நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக டாக்டர் ஒரு பக்கம் வெளியே வந்துட்டாரு. வந்து இப்போ என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஏமா எதாக இருந்தாலும் பரவாயில்ல, இப்போதைக்கு நல்லா தான் இருக்கா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, ஆனால் நீங்கள் அவங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை திரும்ப திரும்ப செய்யாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதான் நம்ம விஜய் இருந்துன்னு ஒரு பக்கம் என்ன ஆச்சு அதை சொல்லுங்க டாக்டர், நான் சொல்றேன் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சொல்ல உடனே பயம் வந்துடுது. யாருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு. உடனே டாக்டர் காலில் விழுந்து, ஐயோ டாக்டர் என்னாச்சு சொல்லுங்க டாக்டர், ப்ளீஸ் டாக்டர், எப்படியாவது என் வெண்பா குட்டியை காப்பாத்துறீங்கன்னு சொல்லிட்டு கதறாங்க. ஒரு பக்கம் நம்ம ரஞ்சிதமும் அவங்க அம்மாலும் இருந்தோன்னு என்னடா இவ நம்மளோட ஓவர் ஆக்டிங் பண்றா, ஏய் வெண்பா ரஞ்சிதம் இவ்வளோ நேரம் இருந்தியாடி, இதெல்லாம் பண்ணியா நீ, அவன் காலில் வந்துட்டு டாக்டர் கால் இப்போ வந்ததும் விழுந்துருந்தேன்னா இன்னொரு பர்ஃபார்மன்ஸே நினச்சிப்பான், இப்போ பார்த்தியா அந்த மல்லி ஸ்கோர் பண்ணிருக்கா, அவள் சரியான கேடி தாண்டி கரெக்டாக யார் காலில் விழுமோ அவள் காலில் விழுந்தா எல்லாமே மதிப்பு வச்சிருது. ஒரு பக்கம் அரவிந்த் காலு, ஒரு பக்கம் விஜய் காலு, எல்லார் காலும் பொத்து பொத்துன்னு வந்துடுறா, நீ எங்கடி கெரிய மக்கு சாம்பிராணி அப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே அரவிந்த் வந்து ஒரு பக்கம் மல்லி மல்லி எல்லாம் பார்த்துக்கலாம், எழு எல்லாம் காப்பாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஒரு பக்கம் விஜய் வந்து ஓவர் ஆக்டிங் பண்ணாத ஒழுங்கா எழுந்துரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறார். உங்களுக்கு நீங்க உங்க வேலையை பார்த்துன்னு போங்க, நான் என் பொண்ணுக்காக தான் நாங்கள் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே பேசுறதுக்கு ஒன்றும் இல்லடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு வாய முடியாது. டாக்டர் வந்து ஒரு பக்கம் இவங்களோட பாசம் தான் அவங்களுக்கு தேவை, இவங்க பாசம் தான் அவங்களுக்கு மெடிசன் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக சொல்லிடுறாங்க. இவங்க இல்லைன்னா அவங்க வாழ்க்கையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புட்டு புட்டு எல்லாத்தையும் வச்சிடறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம விஜய் ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காது. என்னடா இது, நாம ஒன்று நினைச்சா கடவுள் ஒன்று நினைச்சு விட்றோம், கடவுளே ஏன் இந்த கொடுமை, ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிருக்காங்க. என்னதான் சொன்னாலும் ஏதுதான் பண்ணாலும் நடக்கிறதா நடக்கும், வர்றதா வருங்க. அதுக்குன்னு சொல்லிட்டு உளுந்தூர்ல இருக்கிற பிரியாணி நாகூர்பேட்டையில் இருக்கிறவனுக்கு தான் போய் ஆகணும்னு சொல்லிட்டு அது கண்டிப்பாக போய் தான் ஆகும். அதனால யாராலையும் தடுக்க முடியாது. அந்த மாதிரி தாங்க நம்ம ரஞ்சிதம் என்னதான் கூடயே இருந்தாலும் அவங்களுக்கு விஜய் கிடைக்க மாட்டாரு. தூரமாக இருக்கிற நம்ம மல்லிக்கு தான் கூடிய சீக்கிரம் கிடைக்க போறாங்க. அரவிந்துக்கு ரஞ்சிதம் கிடைச்சா எப்படி இருக்கும்னு நினச்சி பாருங்களேன். ரொம்பவே காமெடியாகவும் வேடிக்கையாகவும் தான் இருக்கும். ஏன்னா அரவிந்தன மாதிரி ஒரு நல்லவனுக்கு ரஞ்சிதம் கிடைச்சா மாத்திடுவாருன்னு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் நம்ம ரஞ்சிதம் கேடு கெட்ட கேரக்டர், அவளை மாத்துறது கொஞ்சம் கஷ்டம் தான். இப்படி மாற்றி மாற்றி ஒரு ட்விஸ்ட்டாக தான் போக போகுது. சரி இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பாபு ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாரு. ஒழுங்கு மரியாதை வீட்டுக்கு வரியா இல்லையா, வரியா இல்லையா, வேற எதுவும் நீ பேசாத, வேறையா இல்லையா, வரையா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதாவே சொல்லிருக்கேன். ஏன்டா உனக்கு நான் பைத்தியத்தை பிடிச்சிட்டுக்குதாடா, நான் சொல்றதவே கேட்க மாட்டேன்றா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் லுக் விடுறாங்க. என்னங்க பண்றது, திரும்ப திரும்ப நம்ம சொல்ல வரியா இல்லையா வரியா இல்லையா அந்த வார்த்தையை தவிர வேற எதுவுமே அவர் வாயிலிருந்து வர மாட்டேங்க. அந்த வர்ற கோத்துக்கு தலைவி நான் பலா பலா பலான்னு அச்சுன்னு போலதான் இருக்கு. என்னங்க பண்றது, காலம் கொஞ்சம் நம்மளுக்கு பொறுமையாக இருக்க கற்றுக் கொடுத்துருக்கு. அந்த பொறுமை தான் இப்போ ரொம்பவே கடலினும் பெரிதான்னு சொல்லிட்டு நம்ம கடைப்பிடிச்சுன்னு இருக்கோம். அப்படிப்பட்ட பொறுமைக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம வாழ்ந்தாகணும். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அங்கே பூசேரி கோழிகள் ரெண்டு பேர் தர்றாங்க பார்த்தீங்களா. ஒரு நாளைக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 10 கிலோ பூ அறுத்துறாங்க. அது காலைல 6 மணிலேருந்து கரெக்டாக 8 மணிக்குள்ளே 10 கிலோ பூ அறுத்துறாங்க. சம்பளம் ஒரு நாளைக்கு 3000 கொடுத்தா போதும், நீங்களும் எங்கே இருந்தாலும் சொல்லிட்டு வந்துடுவாங்க. ஒரு நாளைக்கு 50 கிலோ கூட அறுத்து வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு டேலண்ட் கைஸ் ரெண்டு பேரும். அதனால் அவங்கள பற்றி இதுக்கு மேலே டேலண்டாக பேச ஒன்றும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த எல்லோ கலர் சட்டை போட்டுன்னு இருக்கான்ல, அவன் மட்டும் கரெக்டாக எப்போ பார்த்தாலும் என்னை விட்டுட்டு விட்டுட்டு வீடியோ போட்டு வியூஸ் ஏற்றிவான். அவன் ஒரு கேப் மாதிரி முள்ள மாதிரியே முடிச்சு வைக்கி. அவனை பற்றி சொல்கிறதுக்கு இவ்வளோ தான் இருக்குது. ஏன்னு சவுண்ட் விட்றான் உண்மையாக சொன்னதும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.